Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் கிவ் அக்கவுண்ட், கணக்கு கொடுக்க. நாம் வெளிப்படுத்தும் எண்ணங்கள், உணர்வுகள், ஏன் நம்ம பேசும் வார்த்தைகளும் நாம் செய்கிற செயல்கள், இது எல்லாமே நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லலாம். இறைவனின் கணக்கு எப்போதும் ரொம்ப துல்லியமானது. நாம் தர்மத்தின் பாதையில் நடக்கும்போது இறைவனின் வழிகாட்டுதல் நமக்கு இருக்கும். நம்ம செய்யும் செயல்கள் அனைத்திற்கும் இறைவனுக்கு கணக்கு ஒப்புவிக்கணும். அதில் நம்ம தவறினா அதில் வரும் விளைவுகளுக்கு நாம் தான் பொறுப்பாளி. இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை. ஒரு பெண் பலசரக்கு கடைக்கு போயிருந்தா. அந்த பெண் அந்த கடைக்காரரிடம் சொன்னா, ஐயா, நேற்று ராத்திரி உங்க கடைக்கு நான் வந்திருந்தேன். 80 ரூபாய்க்கு நான் பொருள் வாங்கினேன். அதுக்கு 100 ரூபாய் உங்களிடம் கொடுத்தேன். நீங்க எனக்கு 20 ரூபாய் தான் திருப்பி கொடுக்கணும். ஆனா தெரியாம 30 ரூபாய் கொடுத்துட்டீங்க. நானும் அவசரத்துல கணக்கு பார்க்காம வாங்கிட்டு போயிட்டேன். வீட்டுக்கு போய் பார்த்த போதுதான் தெரிந்தது 10 ரூபாய் நீங்க அதிகம் கொடுத்தது. உடனே உங்க கடைக்கு 10 ரூபா கொண்டுட்டு திரும்பி வந்தேன். இரவு வெகு நேரம் சென்றதாலும் என் வீடு உங்க கடைக்கு ரொம்ப தூரம் இருந்ததுனாலும் நான் திரும்பி வந்தபோது உங்க கடை மூடப்பட்டிருந்தது. அதனாலதான் காலையில முதல் வேலையா உங்க கடைக்கு ஓடி வந்து இந்த பணத்தை கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க ஐயா அப்படின்னு கடைக்காரிடம் 10 ரூபாய் நீட்டினாள். உடனே அந்த கடைக்காரர், அடுத்த முறை பொருள் வாங்கும்போது இந்த 10 ரூபாவை திருப்பி கொடுத்திருக்கலாமம்மா, இப்ப என்ன அவசரம் அப்படின்னு கேட்க அந்த பெண் தொடர்ந்தாள். ஐயா, உங்க பணம் 10 ரூபா, ஆனா என்னை பொறுத்தவரை நான் செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் இறைவனிடம் நான் கணக்கு காட்டணும் ஐயா. நான் செய்யற ஒவ்வொரு செயலையும் இறைவன் பார்த்துட்டே இருக்காங்க. சின்ன தவறோ பெரிய தவறோ எதுவாக இருந்தாலும் அதை செய்ய ஏன் தாமதிக்க கூட என் மனசாட்சி இடம் கொடுக்கறது இல்லையா. அதையும் மீறி நான் செஞ்சா அதனுடைய பாதிப்பு எனக்கு மட்டும் இல்ல, என் குடும்பத்துக்கே. வாங்கிக்கோங்க ஐயா அப்படின்னு அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த பெண் நகர்ந்தாள். அன்று சாயங்கால வேளையில் அந்த பெண் இருந்த வீட்டிற்கு ஒரு முதியவர் வந்திருந்தார். முதியவர் அந்த பெண்ணிடம் 15 லட்சம் ரூபாயை கையில் கொடுத்துட்டு, உன் கணவன் பெயர் தானே அந்தோணி ராஜ்மா அப்படின்னு கேட்க அந்த பெண் தலையசைத்தாள். உன் கணவர் இறப்பதற்கு முன் 5 லட்சம் எனக்கு கொடுத்தார் என் மகளின் திருமணத்திற்கு. அந்த பெண்ணிற்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த பெண் தொடர்ந்தாள், என் கணவரும் இப்போது இல்லை, நீங்க அவரிடம் வாங்கியதும் யாருக்கும் தெரியாது. இப்போது இந்த 15 லட்சம் எதற்கையா என்று கேட்க முதியவர் தொடர்ந்தார். ஆமாம்மா, 15 ஆண்டுகளுக்கு முன் நான் வாங்கினேன். வட்டியுடன் கொடுக்க வேண்டும்னு என் மனசாட்சி உறுத்தியது. இன்று என் மகள் சந்தோஷமாக இருப்பதற்கு காரணம் 5 லட்சம்.
இன்று உன் குழந்தைகளுக்கும் உனக்கும் அது உதவுமா. நன்றி சொல்லி நகர்ந்தார் அந்த முதியவர். கணக்கு ஒப்புவித்தலை குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா? அது ரோமர் எழுதிய நிருபம் 14வது அதிகாரம் 12வது வசனத்தை பார்க்கலாம். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கொப்புவிப்பான் அப்படின்னு இருக்கு. 2 கொரிந்தியர் 5:10 ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் அப்படின்னு இருக்கு. எபிரேயர் 4:13 அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாய் வெளியரங்கமாய் இருக்கிறது அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் அனனியா சப்பீராள் தம்பதியார். சபையின் தேவைக்காக தன் சொத்துக்களை விற்க முடிவு செய்தது நல்ல தீர்மானமாக இருந்தாலும் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து மறைத்து வைத்ததை நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமா, மறு யோசனை செய்து ஒரு பங்கை மறைத்தனர் அப்படின்றத பார்க்கறது மட்டும் இல்லாம தேவ சமூகத்தில் மொத்தமே இவ்வளவுதான் அப்படின்னு பொய் சொன்னதையும் நம்ம பார்க்கிறோம். மறு யோசனை செய்தது ஒரு பாவமாகவும் தேவ சமூகத்தில் பொய் சொன்னது மற்றொரு பாவமாகவும் கருதப்படுது. விளைவு என்ன? அனனியா அந்த இடத்திலே மரித்தான் என்றதை பார்க்கிறோம். சப்பீராள் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்தது மட்டும் இல்லாம கணவனுக்கு ஒத்து போனது மட்டும் இல்லாம அவளும் தேவ சமூகத்தில் பொய் சொன்னதும் அதனால் அந்த இடத்திலே அவளும் மரணம் அடைந்ததையும் நம்ம பார்க்கிறோம். வீட்டில் சேர்த்து வைத்த பணம் அவர்களின் அடக்கத்திற்கு கூட உதவவில்லை என்றதை நம்ம பார்க்கிறோம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கர்த்தரை வஞ்சித்து அவருடைய விஷயத்தில் பொய் சொல்லி அவருடைய சமூகத்தில் பொய் சொல்லும் போது தேவ சாபத்திற்கு நம்ம உட்படுறோம் அப்படின்றது புரியுது இல்லையா? இது எல்லாத்துலதும் நமக்கு என்ன புரியுதுன்னா, அந்த கதையில இருந்து அவ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாள், அதனால் பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன்னு வசனம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. நாம் வாழும் வாழ்வை விழிப்புணர்வுடன் வாழணும் அப்படின்றது புரியுது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நமக்கு மட்டுமல்ல நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நன்மை பயக்குதா அப்படின்னு பார்க்கறது அவசியம் அப்படின்றது புரியுது. இறைவனின் கணக்கு ரொம்ப துல்லியமானது. நாம் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் இறைவனிடம் கணக்கு ஒப்புவிக்கணும் அப்படின்றது புரியுது. நாம் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்ற விழிப்புணர்வுடன் நம்ம வாழணும் அப்படின்றது புரியுது. அப்படி நம்ம இருந்தா நம்ம வாழ்வில் எதிர்பாராத அற்புதம் அதிசயம் நிகழும். அந்த பெண்ணின் வாழ்வில் நிகழ்ந்த மாதிரி எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் கடவுள் நம்மை மீட்டெடுப்பார். நம்ம எப்படி இருக்கும் செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye bye and take care.